நம்முடைய நாடார் சங்கங்கள் எல்லாமே ஒன்றுபட்டிருக்கின்றது. இந்த ஒற்றுமையை நாம் அனைவருமே வாக்களித்து அக்கா சவுந்தரராஜன் அவர்களை அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். அதே போல அமைச்சர் சேகர் பாபு தங்கத்தை எல்லாம் உருக்கி அடமானம் வைத்து இந்து கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்கிறார்கள். ஆனால் அதில் உள்ள கற்கள் முத்து பவளங்கள்லாம் கணக்கிலே வரவில்லை. அது இங்கே இருக்கின்ற தலைவர்கள் அதை கணக்காக கேட்க வேண்டும் என்று அனைவருக்கும் வாக்களித்து பாரதிய ஜனதா கட்சியின் தமிழிசை அக்காவை அமைச்சராக்கி பார்க்க வேண்டும் என்பது அனைவருடைய நாடார் சொந்தங்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.